வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கோழி இறைச்சியின் விலையில் மீண்டும் ஏற்பட்ட மாற்றம். யாழில் பெருமளவான போதைப் பொருளுடன் இளைஞன் ஒருவர் கைது. பிரதமருக்கு எதிராக வழக்கு சபையில் பகிரங்கப்படுத்தப்பட்ட பின்னணி. தமிழர் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்பு. நாளை வவுனியாவில் கூடவுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு. ஆசிரியையை தாக்கிய ஆசிரியர் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு சபையில் கோரிக்கை. இலங்கையில் கடனட்டை பயன்பாடு அதிகரிப்பு, திண்டாடும் மக்கள். தேங்காய் பற்றாக்குறையால் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வேலை இழப்பு. சந்தையில் கோழி இறைச்சியின் விலை தற்போது படிப்படியாக அதிகரித்து வருவதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் மாதலி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை அதிகரிக்கக்கூடும். அத்துடன் கோழி தீவன பற்றாக்குறையால் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை அதிகரித்து வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களை குறிவைத்து விற்கப்படும் கஞ்சா கலந்த மாவா தயாரிக்கும் இடத்தை யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினர் இன்றைய தினம் முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் இந்த தயாரிப்புக்கு பயன்படும் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் இயங்கும் யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல்களுக்கு அமைவாக வண்ணார்பண்ணை சிவன் கோயிலுக்கு பின் வீதியான மானிப்பாய் வீதிக்கு அண்மித்த ஒரு வீட்டில் வைத்து கஞ்சா கலந்த மாவா பாக்கு தயாரித்துக் கொண்டிருந்த பொழுது யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினரும் யாழ்ப்பாண போதை ஒழிப்பு பிரிவினரும் இணைந்து சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது கஞ்சா கலந்த நான்கு கிலோ இருநூற்றி ஐம்பது கிராம் எடையுள்ள மாவா பாக்கு, பன்னிரண்டு கிலோ ஐநூறு கிராம் எடையுள்ள பீடித்தூள் மற்றும் இருபத்தி நான்கு டின் வாசனை திரவியம் போன்ற பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளினை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்றத்தில் பூந்தொட்டியொன்றை மிதித்தமைக்காக தனக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது கடந்த வருடம் மகளிர் தினத்தன்று இடம்பெற்ற சம்பவத்தை நினைவு கூர்ந்துள்ளார். கடந்த வருடம் மகளிர் தினத்தன்று பொல்துவ சந்தியில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பிரதமர் ஹருணி அமரசூரியவுடன் இங்குள்ள பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் கலந்து கொண்டதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். இதன்போது அவர்கள் மீது தண்ணீர் கொண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து நாடாளுமன்றத்திற்கு வந்தபோது ஒரு பூந்தொட்டியை மிதித்தமைக்காக தன் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதை ஹருணி அமரசூரிய நினைவு கூர்ந்துள்ளார். வழக்கு இன்னும் விசாரணையில் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா பண்டாரிக்குளம் மூன்றாம் ஒழுங்கையில் உள்ள வீடொன்றில் இருந்தே குறித்த குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஆசிரியரான உயிரிழந்தவரின் மனைவி பாடசாலைக்கு சென்ற நிலையில் குறித்த நபர் மட்டும் வீட்டில் நின்றுள்ளார். பாடசாலை முடிந்து மனைவி வந்து பிற்பகல் ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் வீட்டில் உள்ள கணவரை அழைத்த போது நீண்ட நேரமாக வீட்டு வாயில் திறக்கப்படவில்லை. இதனையடுத்து அயலவர்களின் உதவியுடன் மதிலால் ஏறி சென்று கதவை திறந்தபோது கணவன் அறையொன்றில் இறந்த நிலையில் காணப்பட்டதுடன் தலையில் காயமும் காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் உறவினர்கள் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தைந்து மணியளவில் பண்டாரிக்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கிய போது அவர்கள் மரணத்தை தாம் பார்ப்பதில்லை என வவுனியா போலீசாருக்கு தெரிவிக்குமாறு கூறியிருந்தனர். இதன் பின்னர் பிற்பகல் இரண்டு மணியளவில் வவுனியா போலீசாருக்கு நேரில் சென்று தகவல் வழங்கப்பட்டது. நீண்ட நேரமாக சம்பவ இடத்தில் கிராம அலுவலர் உட்பட பொதுமக்கள் திரண்டிருந்த போதும் போலீசார் வரவில்லை. அதன்பின் பிற்பகல் நான்கு மணியளவில் வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்தில் இயங்கும் அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று பூஜ்ஜியம் ஏழுக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் நான்கு முப்பது மணியளவில் வவுனியா போலீசார் வருகை தந்ததுடன் பண்டாரிக்குளம் போலீசார் மாலை ஐந்து மணிக்கு வருகை தந்து விசாரணைகளை நடாத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வீட்டில் உள்ள கட்டின் மேல் ஏறி அறையொன்றின் சுவரில் வர்ணம் பூசிய போது கட்டிலில் இருந்து தவறி விழுந்திருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. கடந்த மாதம் ஓய்வு பெற்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் தொடர்பில் அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. அதன்படி வவுனியாவில் நாளை முற்பகல் மத்திய குழு கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தினை இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் இதன்போது விசேட அவதானம் செலுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஏனைய கட்சிகளுடன் கலந்துரையாடுவது தொடர்பில் கடந்த மத்திய குழு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தின் முன்னேற்றம் தொடர்பில் நாளைய தினம் கலந்துரையாடப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்கும் நான்கு கட்சிகளும் மீண்டும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் ஏனைய கட்சிகளின் தலைவர்களிடம் அண்மையில் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எம்பிலிப்பிட்டிய கல்வி வலயத்தில் உள்ள ஒரு பாடசாலையில் ஆசிரியர் ஒருவர் நேற்று பெண் ஆசிரியை ஒருவரை தாக்கியுள்ளார். இத்தாக்குதல் தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்க கோரி மொனராகலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சதுரி ஹங்கானி இன்று பாராளுமன்ற அமர்வில் வைத்து குறிப்பிட்டுள்ளார். குறித்த தாக்குதல் பாடசாலை பெண் அதிபரின் முன்னிலையில் நடத்தப்பட்டதாகவும் தாக்கப்பட்ட ஆசிரியை தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் பின்னர் உரையாற்றிய பிரதமர் ஹருணி அமரசூரிய இந்த விடயம் இன்று காலை தமக்கு தெரிய வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதல் தொடர்பில் நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்க கல்வி அமைச்சுக்கு அறிவிக்கப்படும் என்றும் அதன் முன்னேற்றம் குறித்தும் பாராளுமன்றத்திலும் முன்வைக்கப்படும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இலங்கையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் புதிய கடன் அட்டைகளும் கடன் அட்டை பயன்பாடுகளும் அதிகரித்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி நான்காக இருந்த கடன் அட்டைகளின் எண்ணிக்கை டிசம்பர் மாதம் பத்தொன்பது லட்சத்து எழுபதாயிரத்து நூற்றி முப்பதாக அதிகரித்துள்ளது. மத்திய வங்கியின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கடன் அட்டைகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்து பதினேழாயிரத்து எண்பத்தைந்தாக காணப்பட்டது. அதனுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடன் அட்டைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் கடன் அட்டை பயன்பாடுகளினால் கிடைக்கப்பெற்ற நிலுவைத் தொகை ஒரு லட்ச ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து அறுநூற்றி பதினான்கு மில்லியன் ரூபாவாக காணப்பட்டதுடன் டிசம்பர் மாதம் அளவில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக பல உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் விளைவாக சுமார் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வேலையை இழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. நாட்டின் தேங்காய்களின் கணிசமான பகுதி ஏற்றுமதி செய்யப்படுவதனால் இந்த நிலைமை இந்த உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்திகளில் ஒரு தடையாக மாறியுள்ளது. இதற்கிடையில் அத்தியாவசிய லேபிள்களின் கீழ் தேங்காய் எண்ணெய் என்ற பெயரில் இறக்குமதி செய்யப்படும் பாமாவில் அல்லது எண்ணெய்களுக்கு வட் விதிக்கப்படாது என கூறப்படுகின்றது. உள்ளூர் தேங்காய் எண்ணெய்க்கு பதினைந்து வட் வரி செலுத்த வேண்டியது நியாயமற்றது என தொழிலதிபர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் உள்ளூர் தொழிற்சாலைகளை நடத்துபவர்களுக்கு இது ஒரு தடையாக இருப்பதாகவும் அந்த தொழிற்சாலையின் கீழ் இது ஒரு காரணமாக மாறியுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.